பொண்டாட்டி புருஷனை திட்டினா புருஷன் உண்மையாக இருக்காங்க ஆனா அதுவே புருஷன் பொண்டாட்டி எடுத்துட்டுனா ஏன் அவங்க உண்மையாக இருக்க முடிகிறாங்க இது பெரிய ஆச்சே மச்சான் பொண்டாட்டி புருஷனை திட்டுறது புயல் காத்துல பொறி விற்கிற மாதிரி கொசுக்குன்னு காணா போயிடும் ஆனா புருஷன் பொண்டாட்டி எத்துட்டா தேன்கூட்டில் கல்லை விட்டு எறிகிற மாதிரி உடம்பெல்லாம் ரெனகிழம அப்புறம் சேதாரம் புருஷனுக்கு தான் மாரியா ஸ்வாமி இன்னைக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு வேத்தலை விற்க போ அக்கா எங்கே போறீங்க நீங்கள் வாங்கிட்டு போங்க என்னக்கா பார்த்துட்டு போகிறீங்க சுட வேத்தலை வாங்கிட்டு போங்க பீச்சுக்கு வேறு போறீங்க

என்ன சந்தகாரங்க இருக்கு ஃபுல்லா சிங்கிள் பண்றே. டேய் வண்டி அப்படியே திரின் போய்ட்ட என்ன பண்ணுவ? அதெல்லாம் புளியோட கிள போய்

ஒருவேளை இந்த நைனா எது உங்க ஸ்ட்ரீட் பக்கம் வந்தாரா அதே மூக்கு அதே மூலி அதே சைஸ் புரு கூட அதே மாதிரி இருக்குடா என்ன மாதிரிய நிக்கிற அயே நைனா உன் தொல்ல தாங்க முடியலடா